ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் சரி, இப்போ 300 400 எனக்கு 500 வரைக்கும் இருக்குதுங்க, என்னோடய ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கண்ட்ரோலே பண்ண முடியல, இப்போ நான் மாத்திரை சாப்பிட்டு இருந்தால் இன்சுலின் ஊசி போடுற அளவுக்கு ஆயிடுச்சின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் நான் சொல்கிற இந்த 3 பொருளை நீங்கள் இந்த ஒரே ஒரு காயை பயன்படுத்தி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல 8 நாள் மட்டும் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். அதே போல் உங்களுக்கு சர்க்கரையோட அளவு எனக்கு லோ சுகராக தான் இருக்குது அப்படின்றவங்க தயவு செஞ்சு இந்த காயை பயன்படுத்தவே வேண்டாம். கண்டிப்பாக இதை பயன்படுத்தக்கூடாது. சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறவங்க உங்களோட சர்க்கரையோட அளவு எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் இது குடிக்கும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும். இது குடித்து அனுபவித்து சர்க்கரையோட அளவு குறைந்ததை டெஸ்ட் எடுத்து பார்த்து கண்டுபிடிச்ச அறிவியல் பூர்வமான உண்மை தான் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. வெண்ணெய், அதாவது பாலில் வந்து கொழுப்பு சக்தி இல்லாத அந்த பால் தயிர் போட்ட அந்த தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட 3 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சி அதை வடிகட்டி டெய்லியும் ஒரு 8 நாள் வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்கள். ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும்.